நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.
நேயர்களுக்கு வணக்கம். ஆஹா, பிறந்தநாள் பரிசு கொண்டாட்டம். நேர் எல்லோருக்குமே தெரியும், ஒவ்வொரு மாதம் கடைசியில் அந்த மாதம் பிறந்தவங்களுக்கு பரிசு குழுக்கள் ஆரம்பித்தோம். டேய் அப்பா, இப்போவே குரு குலுக்க ஆரம்பிச்சார். அந்த ஜனவரி மாதம் தொடங்கினது வருஷம் பூரா குழுக்கள் தான். வருஷம் பூரா அந்தந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாத இறுதியில் பிறந்தநாளில் சூப்பராக கொண்டாடணுங்கிறது நாங்களும் உங்களை பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்து உங்களுக்கு பரிசுகளை அள்ளி அள்ளி தர்றோம். அந்த வகையில் போன மாதம் ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்கெல்லாம் அற்புதமான பரிசுகளை கொடுத்தோம். இப்போது பிப்ரவரி மாதம் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நேற்று 28ஆம் தேதியே குழுக்கள் நடைபெறணும். தவிர்க்க முடியாத உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு நேரடி ஒளிபரப்புனால இன்றைக்கி 1ஆம் தேதி வச்சுருக்கோம், மார்ச் 1ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க எல்லோருமே அவங்க பேரை வந்து எங்களுடைய சூப்பர் டிவியை தொடர்பு கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்ளோம். எவ்வளோ பேர் பதிஞ்சு வச்சுருக்காங்க பாருங்களேன். இது பூரா பிப்ரவரி மாதம் பதிஞ்சவங்க நம்மகிட்ட. இந்த பிப்ரவரி மாதம் பதிஞ்சவங்களில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அதிலிருந்து 5 பேர் எடுக்க போகிறோம். இந்த 5 பேருக்குமே யார் பரிசு தர்றா? சூப்பரான பரிசு சார். 700 ரூபாய் கேக் கிடைக்கணுமே. நம்ம திண்டுக்கல் பேகம்பூரில் பெரிய பள்ளி வாசலுக்கு ஏத்தாடி பார்த்தீங்கன்னா அத்தா கார்டன் பேக்கரின்னு இருக்கும், சூப்பரான நிறுவனம். அந்த நிறுவனத்தார், அதோடு கூட நம்முடைய பார்த்துட்டே இருக்கீங்க குரு மினரல் வாட்டர் நிறுவனத்தார், அவங்க ஒரு 5 பேர். அப்போ 10 பரிசு சார். இப்போ 10 பரிசு எடுக்கணும்ல. நேரடியாக பரிசு எடுப்பதற்காக குரு மினரல் வாட்டர் திரு குரு அவர்கள் நம்மோடு வந்திருக்கார். வணக்கம் குரு.
வணக்கம்ண்ணே.
ஒரு நல்ல வரவேற்பு கொடுங்களேன் நம்ம டிவிக்கு.
சென்ற மாதம் பரிசு பெற்றவர்களுக்கும் இந்த மாதம் பரிசு பெற இருப்பவர்களுக்கும் எங்களது சூப்பர் டிவி நிறுவனத்தின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆஹா, சூப்பர், அருமை அருமை. ஆரம்பமே களை கட்டிடுச்சு. இப்போது நேராக போயிடுவோம் பரிசு கொண்டாட்டத்திற்கு. இப்போ நீங்களாம் பேரை எங்கள் சூப்பர் டிவியில் பதிஞ்சு வச்சிங்கல்ல, அதிலிருந்து பிறந்தநாள் கொண்டாடுவங்கெல்லாம் அந்த பேரை இப்போ அந்த பிறந்தநாள் பரிசு நல்லா ஜாலியாக கொண்டாடணும்னு சொல்லி நம்ம பிறந்தநாள் பரிசு கொண்டாடத்தில் அவங்க பேரை சேர்த்துருக்கோம். யார் யாருன்னு பார்ப்போம். இப்போ குரு ஒருத்தர் முதல்ல ஒருத்தர் எடுக்கிறார். ஆஹா, நல்லா குளிக்கிட்டார். மொத்தம் 10 பேர், 5 பேர் அத்தா கார்டன், 5 பேருக்கு குரு மினரல் வாட்டர். படிங்க குரு.
சிவா, ரெட்டியப்பட்டி, திண்டுக்கல்.
ஆஹா, சிவா ரெட்டியப்பட்டியை சேர்ந்த சிவா அவர்களுக்கு அழகிய பரிசு. யார் கொடுக்குறாங்க?
அத்தா கார்டன் வழங்கும்
அத்தா கார்டன் வாங்க 700 ரூபா சார். ரெட்டியப்பட்டியை சேர்ந்த சிவா என்பவருக்கு அழகிய பரிசு, 700 ரூபா மதிப்புள்ள கேக்கு தராங்க. உங்கள் நம்பர் எங்கிட்ட இருக்குது. ஏன்னா சில பேர் நம்பரை வெளில சொல்லாதீங்கிறாங்க. அதனால் நம்பர் எங்கிட்ட இருக்குது. நாங்கள் நோட் பண்ணிட்டு உங்களுக்கு பின்னாடி அறிவிப்போம். நேம் உங்களுடைய அனைத்து பேர்களுமே எங்கள் டிவி ஸ்க்ரோலிங்கில் ஓடும். இப்போ அடுத்து ரெண்டாவது பேர்
பிரணவ், மாரியம்மன் கோயில் தெரு.
பிரணவ், மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த பிரணவ் அவர்கள் தர்றாருங்க. சூப்பர்.
அவங்களுக்கும் அத்தா கார்டன் வழங்கும்.
அவங்களுக்கும் அத்தா கடன் தான். அருமை அருமை. அத்தா கடன் 2 பேர் கொடுத்துட்டாங்க. ம்
ஈஷாத், ஜின்னா நகர்.
ஈசாத் ஜின்னா நகர், ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஈசாத் நகர். அவருக்கு யார் பரிசு? குருவா?
அவர் சரி விட்றோம்.
குரு மினரல் வாட்டரா? ஆஹா, குரு மினரல் வாட்டரா, அடி சூப்பர் பரிசு. நான் ஒன்று எடுக்கிறேன் குரு. என்ன எனக்கு ஒரு வாய்ப்பு தரமா என்ன குரு? ஆஹா. நதீஸ் ஹரி, கூட்டுறவு நகரை சேர்ந்த நதீஸ் ஹரி அவர்களுக்கு அற்புதமான பரிசு. அவர்கள் வந்து கூட்டுறவு நகரை சேர்ந்திருக்கிறாங்க. நதீஸ் ஹரி அவருக்கு அத்தா கார்டன் வழங்கும் ரூபாய் 700 மதிப்புள்ள சூப்பர் ப்ரைஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது. எப்போ வாங்கணும் கிளைமாக்ஸில் சொல்ல போகிறேன். ரைட்டு, அடுத்து குரு யார் அடுத்து பேர் சொல்லுங்கள். நல்ல 10 பேருக்கு பரிசு சார். இல்லை நீங்கள் இதே மாதிரி அடுத்த மாதம் மார்ச் பிறந்துருச்சு இல்லை, இன்றைக்கி மார்ச் பிறந்தவங்களாம் ஜம்முன்னு எங்கள் சூப்பர் டிவி நம்பர் உங்களுக்கு டாப் ஸ்க்ரோலிங் ஓடும். அதெல்லாம் உடனே சொல்லி பதிஞ்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் கடைசியில் சூப்பர் பரிசு காத்திருக்கிறது.
மோகித் முருகன், ஒட்டஞ்சத்திரம்.
ரோஹித்தா, மோஹித் முருகன் ஒட்டஞ்சத்திரம்.
மோகித்
பாருங்கள் நம்ம டிவி எங்கே போகுது பாருங்கள். ஒட்டஞ்சத்திரம் பயிற்சி விரைவில் பழனிக்கு வந்துடும். அவங்களுக்கு யார் பரிசு தர்றா?
அத்தா கார்டன்.
அத்தா கார்டன் வழங்கும் அழகிய பரிசு. எத்தனை பேர் எடுத்துட்டீங்க குரு? 4 பேர் எடுத்துட்டீங்களா? ரைட், 5 பேர் எடுத்துச்சா? ரைட், இன்னும் ஒரு 5 பேருக்கு. ம்
இதெல்லாமா?
ம்
விக்னேஷ்குமார், லட்சுமி பவனம், திண்டுக்கல்.
விக்னேஷ் குமார், லட்சுமி பவன் திண்டுக்கல். அவருக்கு யார் கொடுக்குறா?
அத்தா கார்டன்.
அத்தா கார்டன். மொத்தம் எத்தனை அத்தா கார்டன் வந்துருச்சுன்னு பார்த்துங்க. 5 பேருக்கு அத்தா கார்டன்.
5 5 5 அத்தா கார்டன்.
5 பேர் முடிஞ்சிருச்சு. இனி வர்றவங்களுக்கெல்லாம் குரு தர்ற சூப்பர் பரிசு. ஆனால் என் பேர் வந்தாலும் வரும். நானும் பிப்ரவரி மாதம் கொண்டாடிருக்கேன். காளிதாஸ் பேர் வந்தாலும் வருமோ? அடுத்தது அருமை அருமை. சூப்பர் டிவியுடைய பரிசு கொண்டாட்டம் இது. மாதம் மாதம் பிறந்தவங்களுக்கு.
சந்திரிகா, வெள்ளையன் ஆசாரி சந்து.
சந்திரிகா, வெள்ளையன் ஆசாரி சந்தை சேர்ந்த சந்திரிகா அவர்களுக்கு சூப்பர் பிரைஸு. அவர்களுக்கு குரு மினரல் வாட்டர் வழங்கும் சூப்பர் கிஃப்ட் உங்களுக்கு.
கீர்த்திகன், ஆரம் காலனி.
கீர்த்திகாவா?
கீர்த்தி கண்.
கீர்த்திகன் ஆரம் காலனியை சேர்ந்தவருக்கு நம்மளுடைய குரு மினரல் வாட்டர் வழங்கும் அழகிய பரிசு. ஆஹா, அருமை அருமை. இதே மாதிரி உங்கள் நம்பரும் இதில் சேரணும்னா நீங்களும் உங்கள் பேர் நம்ம சூப்பர் டிவியில் பதிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்களும் கொண்டாடுறீங்க, நாங்களும் உங்கள் கொண்டாட்டத்தில் இணைஞ்சிக்கிறோம். நேரடியாக உங்கள் பரிசு அனௌன்ஸ் பண்ணுவோம். நம்ம சூப்பர் டிவியில் அழகியாக ஒளிபரப்புவோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
சுவாதி நத்தம்.
சுவாதி நத்தத்தை பாருங்கள், எங்கே போயிடுச்சு நம்ம டிவி? நத்தம் போயிருக்கு சார். உளுப்பக்குடியெல்லாம் தாண்டி நத்தம் போயிடுச்சு. அந்த நத்தத்தை பெற்ற சுவாதி அவர்களுக்கு அழகிய பரிசு குரு மினரல் வாட்டர் வழங்கும். 10 ஆயிடுச்சா?
ஒன்று.
இன்னும் ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு. அதை நம்ம காளிதாஸ் எடுக்க சொல்லாமா? உள்ளே போட்டுங்களேன். வாங்க காளிதாஸ், நீங்கள் ஒன்று எடுங்க. கிளைமாக்ஸா? வாங்க, அப்படி வாங்க.
இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க. இப்போது நம்மளுடைய 10வது அதிர்ஷ்டசாலி, ஏன்னா 10 பேர் எடுக்கிறோம், 5 பேர் குரு தர்றாரு, 5 பேருக்கு அத்தா கார்டன் தர்றாங்க. இப்போ நீங்கள் ஒன்று எடுங்க. நம்முடைய சூப்பர் டிவியுடைய பாடகர் கவிரத்ன காளிதாஸ் அவர்கள் ஒருத்தர் எடுத்துட்டாங்க. அவருக்கு படிக்க முடியாது குரு, நீங்களே படிச்சிருங்க. ஏன்னா அவர் பேர் அவர் சொல்லக்கூடாதுல்ல.
ஹரிபிரசாத், ரெட்டியார் சத்திரம்.
ஹரிபிரசாத், ரெட்டியார் சத்திரத்தை சேர்ந்த ஹரிபிரசாத் என்பவருக்கு அழகிய பரிசு குரு மினரல் வாட்டர் வழங்கும் சூப்பர் பரிசு. நேர்களே, 10 பரிசு எடுத்துட்டோம். அந்த 10 பேருக்குமே உங்களுடைய பேர், உங்களுடைய செல் நம்பர் எல்லாமே, நீங்கள் எங்கே குடியிருக்கீங்க எல்லாமே நம்ம சூப்பர் டிவியில் டிஸ்பிளே ஆயிரும். எப்போ வரணும், நீங்கள் வந்து வாங்கிக்கணுங்கிறதும் உங்களுடைய நம்முடைய சூப்பர் டிவியில் ஒளிபரப்பாகும். இந்த நிகழ்ச்சிக்கு அருமையாக எங்களோடு இணைந்து அற்புதமாக தந்த எங்களுடைய அத்தா கார்டன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், எங்கே நம்ம திண்டுக்கல் பெங்களூர் பெரிய பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. பேக்கரி, கிஃப்ட் கடை எல்லாம் சேர்ந்த அருமையான நிறுவனம் தான் அத்தா கார்டன். அந்த அத்தா கார்டன் மனப்பூர்வமாக வந்து 700 ரூபா மதிப்புள்ள நமக்கு அழகிய பரிசுக்கு பேக்கரி தர்றாங்க. அதோடு நம்முடைய குரு மாதம் மாதம் வருஷம் பூரா சொல்லிட்டார், நான் இருக்கேன்ட்டு இருக்கார். அப்படிப்பட்ட நம்முடைய குரு அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து பரிசுகளையும் தேர்ந்தெடுத்து பரிசுகளையும் தர்றாங்க. இப்போ காளிதாஸ் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு பிறந்த நாளுக்கு நல்ல ஒரு பாட்டு பாடுங்க காளிதாஸ்.
பிறந்த நாள் இன்று சூப்பர் டிவி அனைவருக்கும் பிறந்த நாள். நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். Happy birthday to you.
அருமை அருமை பாடிய காளிதாஸ் அவர்கள் நன்றி. பிரைஸ் வாங்கினவங்களை எல்லாருக்கும் அதே மாதிரி இனிமேல் பிரைஸ் வாங்க இருப்ப நம்முடைய நேயர்களுக்கும் சூப்பர் டிவியுடைய அருமையான நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மீண்டும் எங்களுடைய ஸ்பான்சருக்கு நன்றி. நிலையத்திலிருந்து எங்களை அற்புதமாக இயக்கிய எங்களுடைய பாலாஜி சார், எங்களுடைய அருமைக்குரிய அன்பு சங்க, எங்களுடைய எந்த நிலாவே எங்களுக்கு வரதன் அவர்கள் எந்த நிகழ்ச்சியானாலும் அவர் உடம்பு சரியில்லைனா கூட நம்ம நிகழ்ச்சியில் கலந்துட்டு அந்த நிகழ்ச்சியை சக்ஸஸ் ஆகிற திரு வரதன். அதே மாதிரி தான் எங்களுடைய சகோதரி அபி, எல்லாருக்குமே எங்களுடைய கேமராமேன் ரமேஷ் சார், எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சியில் வாயிலாக அவர்களுக்கும் பிறந்தநாள் வரும், அவங்களும் நிச்சயமாக கலந்து கொள்வார்கள் இந்த குழுக்களில் என்று சொல்லி பிறந்தநாளில் இந்த நிகழ்ச்சியில் தேர்ந்தெடுத்த அத்தனை நேயர்களுக்கும் பிறந்தநாள் பரிசாக பரிசுகள் காத்திருக்கிறேன் என்று சொல்லி மீண்டும் உங்களை வாழ்த்து சொல்லி நிகழ்ச்சியில் அடுத்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை சந்திப்போம். குரு அவர்களுக்கும் காளிதாஸ் அவர்களுக்கும் நன்றி. Thank you, bye.
பிறந்த நாள் இன்று சூப்பர் டிவி அனைவருக்கும் பிறந்த நாள். நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். Happy birthday to you.
அருமை.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது சூப்பர் டிவி. இது நம்ம ஊர் டிவி.